உங்க வாழ்க்கையில இருக்கும் சின்ன சின்ன சவால்கள், தடங்கல்கள் எல்லாம் எதுக்கு வருதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஒரு சின்ன கதையை கேளுங்க. வணக்கம் and welcome to the story pot YouTube channel. உங்களின் வாழ்வில் ஒரு சிறு மாற்றத்தை உருவாக்க எனது ஒரு சிறிய முயற்சி. ஒரு ஊர்ல குமரன் ஒரு தையல்காரர் இருக்காரு. அவரை ஊர்ல எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஊர்ல யாருக்கு என்ன ட்ரெஸ் தைக்கணும்னாலும் எது நல்லா தைக்கணும்னாலும் எல்லாரும் குமரன் கிட்ட தான் வருவாங்க. அந்த அளவுக்கு அவர் தைக்கிறதுல ஒரு தனி ஸ்டைல், ஒரு தனி கைவண்ணம் கொண்டவர். சின்ன சட்டை தைக்கிறதா இருக்கட்டும், இல்லை கல்யாணத்துக்கு தேவையான துணிகள் தைக்கிறதா இருக்கட்டும், அவர் கையில பட்டா அது ஒரு பொக்கிஷம் மாதிரி தாங்க. ஆனா அவருக்கு ஒரு குட்டி பழக்கம் இருந்தது. எப்பவுமே ஒரு துணியை எடுத்து தைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி சிகப்பு நூலால ஒரு முடிச்சு போடுவார். அந்த முடிச்சு அவர் எப்பவும் சுண்டு விரல்ல கட்டியிருக்கும் ஒரு கருப்பு நூலோட சேர்ந்திருக்கும். இந்த சிகப்பு முடிச்சு அவர் ஒவ்வொரு தையல் போடும்போதும் சின்னதா ஒரு தடுமாற்றம், ஒரு தொந்தரவு மாதிரி தான் இருக்கும். ஊசியை உள்ள விட்டு வெளியே எடுக்கும்போது அந்த முடிச்சு விரல்ல சிக்கிறது, நூலை இழுக்கும் போது தடங்களா இருக்கிறது ஒரு குட்டி எரிச்சல் தான். இதெல்லாம் ரொம்ப நாளா சங்கர்னு அவரோட உதவியாளர் பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன் ரொம்ப சுட்டி பையன், ஆனா ரொம்ப கவனமா வேலை கத்துப்பான். இந்த முடிச்சு போடுற பழக்கத்தை பத்தி சங்கர் மனசுல நிறைய தடவை யோசிச்சிருக்கான். ஏன் குரு இப்படி பண்றாரு, இது எதுக்கு, வேலை சீக்கிரம் முடியாம மெதுவா தானே போகுது அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பான். ஒரு நாள் அவனால ரொம்ப பொறுக்கவே முடியல. தைரியத்தை வரவழைச்சு குமரன் கிட்ட கேட்குறான், குருவே எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க ஏன் இந்த சிகப்பு நூலால முடிச்சு போடுறீங்க? அது உங்க விரல்ல மாட்டிக்கிட்டு உங்க வேலையை மெதுவாக்குது, பார்க்குற எங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அதை அவிழ்த்து போட்டுட்டா நீங்க இன்னும் வேகமா வேலை பார்ப்பீங்கல்லன்னு கேட்குறான். குமரன் ரொம்ப பொறுமைசாலி, வழக்கம் போல சிரிக்கிறான். அந்த புன்னகையில ஒரு ஆழமான அர்த்தம் இருந்தது. அவன் தன்னோட வேலையை நிறுத்திட்டு மெல்ல தலையை நிமித்தி சங்கரை பார்த்து, சங்கர், நீ கேட்ட கேள்வி ரொம்ப சரி, ஆனா இந்த முடிச்சு சாதாரண முடிச்சு இல்லடா, இது எனக்கு ஒரு ரொம்ப முக்கியமான பாடம், இதை நான் ஒருபோதும் மறக்கக்கூடாதுன்னு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றான். குமரன் பெருமூச்சு விட்டுட்டு பழைய ஞாபகங்கள்ல மூழ்கிறான். சங்கர் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறான், நான் சின்ன வயசுல தையல்காரனா வேலைக்கு வந்தப்போ என்னோட குருவுக்கு நான் ரொம்ப சுறுசுறுப்பு, வேகமா வேலை செய்றேன் அப்படின்னு பேர் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஒவ்வொரு நாளும் எவ்வளோ சீக்கிரம் ஒரு சட்டையை தைச்சு முடிக்கிறேன், எத்தனை ஆடைகளை நான் முடிக்கிறேன்னு கணக்கு வச்சுட்டே இருப்பேன். வேக வேகமாக வேலை செய்வேன். அப்படி செய்யும்போது நான் செஞ்ச சின்ன சின்ன தப்புகளை நான் கவனிக்க மாட்டேன். இல்லைனா சில சமயங்கள்ல இது சின்ன தப்பு தானே, அப்புறம் சரி பண்ணிக்கலான்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு விட்டுருவேன். ஆனால் என்ன ஆகும் தெரியுமா, ஒவ்வொரு முறையும் ட்ரெஸ் வாங்க வர கஸ்டமர் அந்த சின்ன சின்ன தப்புகளை கண்டுபிடிச்சிருவாங்க. அது பார்க்கறதுக்கு பெரிய தப்பாக தெரியாது, ஆனால் ஒரு தையல் கோணலாக இருக்கும், இல்லைனா ஒரு பட்டன் லூஸாக இருக்கும், இல்லைனா ஏதோ ஒரு ஓரத்தில் நூலிலே வெளியே நீட்டிட்டு இருக்கும்.
அவங்க அதை கண்டுபிடிச்சி காமிக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு தைச்சும் அவங்க திருப்தி இல்லாததை பார்த்தப்போ மனசுக்குள்ள ஒரு வலி வரும் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. தன்னோட சுண்டு விரல்ல இருந்த சிகப்பு முடிச்ச காட்டுறாரு. இந்த முடிச்சு எனக்கு என்ன ஞாபகப்படுத்துதுன்னா, நான் அவசரப்படக்கூடாதுன்னு, வேகம் முக்கியம்தான், ஆனால் அதை விட முக்கியம் தரம். நான் ஒவ்வொரு தையலையும் கவனமாக போடணும், ஒவ்வொரு நூல் நுனியையும் சரிபார்க்கணும், ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் செக் பண்ணணும் அப்படின்னு இந்த முடிச்சு எனக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும்டா. இந்த முடிச்சு சில சமயம் எனக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருக்கலாம், என் வேலையை மெதுவாக்கலாம். ஆனால் அது ஒவ்வொரு தடையும் நான் கவனம் சிதறும் போதெல்லாம் என்னை நிறுத்துது, திரும்பவும் வேலையில கவனம் செலுத்த வைக்கிது. ஆரம்பத்தில் இது எனக்கு ரொம்ப கோபத்தை வரவழைச்சதுன்னு குமரன் சொல்கிறாரு. நான் வேகமாக செய்யணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் காலம் போக போக இந்த முடிச்சு எனக்கு ஒரு மிகச்சிறந்த தையல்காரனாக மாற உதவுச்சு. நான் இப்போ வேகத்தை விட துல்லியத்துக்கும் தரத்துக்கும் தான் முக்கியத்துவம் கொடுக்குறேன். என்னோட கஸ்டமர்ஸ் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, ஏன்னா ஒவ்வொரு ட்ரெஸ்ஸையும் நான் முழு ஈடுபாட்டோட ஒரு குறையும் இல்லாமல் தைக்கிறேன். சங்கர் அமைதியாக எல்லாத்தையும் கேட்டு தலையாட்டுறான். அவனுக்கு குமரன் சொல்கிறதோட ஆழம் ரொம்ப நல்லா புரிஞ்சுது. குமரன் தொடர்ந்து சங்கருக்கு புரிய வைக்க விதமாக சொல்கிறாரு. வாழ்க்கையிலையும் அப்படிதான் சங்கர், நாம் எல்லாரும் அவசரப்பட்டு இலக்குகளை அடைய பார்க்குறோம். ஒரு விஷயத்தை சீக்கிரம் முடிக்கணும், அடுத்த விஷயத்துக்கு போகணும்னு நினைப்போம். ஆனால் சில சமயம் நம்ம வழியில் வர முடிச்சுகள் அவை சவால்களாக இருக்கலாம், எதிர்பாராத தடங்கல்களாக இருக்கலாம், இல்லை நம்ம செய்கிற சின்ன சின்ன தவறுகளாக கூட இருக்கலாம். அவை உண்மையில நம்ம வளர்ச்சிக்கு தான் உதவுது, நம்மளை கொஞ்சம் மெதுவாக்குது, நம்மளை யோசிக்க வைக்குது, திரும்பவும் கவனம் செலுத்தவும் நம்ம தவறுகளில் இருந்து கற்றுக்கவும் தூண்டுது. இந்த முடிச்சுகள் இல்லாமல் நம்ம முக்கியமான பாடங்களை கற்றுக்க மாட்டோம். அவ ஒருவேளை நமக்கு எரிச்சல் ஊட்டினாலும் நம்மளை சோர்வடைய செய்யலாம். ஆனால் அவை தான் நம்மளை சிறந்த மனிதர்களாகவும் சிறந்த பணியாளர்களாகவும் மாத்துறது. அதனால உன்னோட வழியில வர முடிச்சுகளை வெறுக்காத, அதற்கு பதிலாக அந்த முடிச்சுகள் கற்றுக் கொடுக்க முயற்சி பண்ற பாடங்களை கற்றுக்கோ. ஏன்னா உண்மையான வெற்றி பெரும்பாலும் பொறுமையாலும் துல்லியத்தாலும் தொடர்ந்து கற்றுக்கொள்ளும் மனப்பான்மையாலையும் தான் கிடைக்குது. அவசரம் இல்லாமல் ஒவ்வொரு அடியாக எடுத்து வச்சு கற்றுக்கிட்டு முன்னேறினாதான் நம்மளோட பயணம் நல்லா இருக்கும்னு குமரன் சொல்கிறாரு. சங்கர் தன்னோட விரல்களை பார்க்குறான். தன்னோட சொந்த முயற்சிகளை பற்றி யோசிச்சு கொண்டிருக்கான். அவனோட முகத்துல ஒரு புது புரிதலும் நிதானமும் தெரிஞ்சுது. இனிமே அவன் அவசரப்படாம ஒவ்வொரு வேலையும் கவனம் செலுத்தணும்னு தீர்மானம் பண்றான். குமரன் சொல்றது போல உங்களோட வாழ்க்கையில வரும் முடிச்சுகள்ல இருந்து பாடம் கத்துக்க முயற்சி பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில வர முடிச்சுகள் உங்களுக்கு என்ன பாடம் சொல்லுதுன்னு யோசிச்சு பாருங்க. அதுதான் உங்களை இன்னும் சிறந்தவங்களாக்கும். இந்த கதை பிடிச்சிருந்தா the story pot YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கிறேன். நன்றி.